Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கின் ஒயிட்டனிங் ஃபேஸ் பேக்குன்னு சொல்லலாம், இல்லாட்டி ஸ்கின் ஒயிட்டனிங் ஃபேஷியல்னு கூட சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா த்ரீ கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட சப்போர்ட் இருந்ததுனால மட்டும்தான் த்ரீ கே வந்து ரீச் ஆகிருக்கு. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். நம்ம இது வந்து பழத்தை யூஸ் பண்ண போகிறதில்ல, மேலே இருக்கிற அந்த தொலியை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆரஞ்சு பழம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின்ல உள்ள டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையும் க்யூர் பண்ணி ஒரு பிரைட்னஸ் லுக் கொண்டு வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால நான் வந்து ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன ஃப்ளேவர் ஆரஞ்சுனாலும் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃப்ளேவரில் எடுத்திருக்கேன். நிறைய விதவிதமான ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்னது கிடைக்கும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஆரஞ்சு பழத்தோட தொலியை மட்டும் நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தொலியை மட்டும் இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. இந்த தொலியை வந்து நீங்கள் காய போட்டு ஆரஞ்சு பீல் பவுடராகவுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாகவே என்னோடய ஃபேஸு பிரைட்டன் ஆகணும், இன்ஸ்டண்ட்டாகவே ஏதாவது ஒரு ரெமடி சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா இந்த ரெமடி உங்களுக்கு தான். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தோலை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு ஆரஞ்சு பழம் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், ஒரு தோல் வந்து நிறைய வரும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஆரஞ்சு தோலை எல்லாத்தையுமே அந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த த இந்த ஆரஞ்சு பழம் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை அடுப்பில் வச்சு பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து நல்லா வற்றணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எதுக்கு இந்த தொலியை வந்து பாயில் பண்ணி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணுறோம், இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேஸில் வந்து எரிச்சல் ப்ராப்ளம்லாம் வரும். அதனால தான் இதை மாதிரி பாயில் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணால் எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் வந்து காய வச்சு பீல் பவுடராக கூட யூஸ் பண்ணலாம், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறினோன்னே நல்லா வற்றிடுச்சு பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அதில் மிச்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி இருந்திருக்கும், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கர்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸ்கின்ல உள்ள டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். இன்ஸ்டண்ட்டாகவே ஸ்கின்னை ஒரு பிரைட்னஸ் லுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் தயிர் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பராக வந்திருக்கு. இது வந்து நல்லா பாயில் ஆனால் தான் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி கிடைக்கும். இல்லாட்டி நம்ம வந்து அரைக்கும் போச்சுல அது வந்து திப்பி திப்பியாக வரும். ஸோ அதனால் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ இந்த ஃபேஷியல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் ஸ்கின்னு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க என்ன ஃபேஷியல் யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. பார்லரில் போய் நிறைய காசு கொடுத்து ஆயிரக்கணக்கில் காசு கொடுத்து ஃபேஷியல் பண்ணுறதுக்கு வீட்டிலையே இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம ட்ரை பண்ணால் நம்ம ஃபேஸும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாகவே ரிசல்ட்டும் கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்தாலுமே இதில் வந்து நம்ம ஆரஞ்சு ஆட் பண்ணியிருக்கோம். சில பேருக்கு ஸ்கின்ல வந்து ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லாட்டி பேட்ச் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கழுத்துக்கு கீழே இல்லாட்டி கன்னத்தில் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ப்ராப்ளமும் வரலன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்கள் ஸ்கின்ல வந்து ஏதாச்சும் அலர்ஜி மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆனால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. இன்ஸ்டண்ட்டாகவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த நிறைய கண்டென்ட் வீடியோலாம் நான் போடுவேன். ஸோ மறக்காமல் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.